கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலும் நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாட்களை கர்த்தருக்கு என்று எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த காலை வேளையில் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். லூக்கா 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 9 வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு திராட்சை தோட்டக்காரன் தன்னுடைய தோட்டத்துல ஒரு அத்தி மரத்தை நட்டு வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் வந்து கனி கொடுக்கிறதா என்று பார்க்கிறார். 3 வருஷமாய் கனி கொடுக்காத நிலையில் அதனை வெட்டி போடும்படியாய் சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிற காரியம் என்னவென்றால், நமக்கு ஆண்டவர் நம்முடைய ஆயுசு நாட்களை ஒவ்வொரு வாட்டியும் கூட்டி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்ம கிட்ட கனியை எதிர்பார்க்கிறார். அவருக்கென்று நாம் கனி கொடுக்கிறவர்களாய் ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நாம் வாழ வேண்டும். வேதத்திலிருந்து ஒரு சில பாத்திரங்கள் எப்படியாய் தனக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை கர்த்தருக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை நாம் பார்ப்போம். யோவான் 4ஆம் அதிகாரம் சமாரிய ஸ்திரீயை குறித்து நம்ம பார்க்கிறோம். இதுல இயேசு கிறிஸ்து இந்த ஸ்திரீயை சந்திக்கிறார். தாகமாய் இருக்கிறேன், தாகத்துக்கு தா என்று கேட்கிறார். இந்த சம்பாஷணை எல்லாம் இந்த 4ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். முதலாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவங்க ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறார்கள். யூதன் என்று பார்க்கிறாங்க. அது மாத்திரமல்ல, சம்பாஷணை தொடர தொடர ஆண்டவரை தீர்க்கதரிசியாய் காண்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவங்களே ஒரு வார்த்தையை சொல்றாங்க, மேசியா வருகிறார் என்று அறிவேன் அப்படின்னு வசனம் 25 சொல்றாங்க. அதற்கு ஆண்டவர் என்ன மறுமொழியாய் சொல்றாருன்னா, உன்னுடனே பேசுகிற நானே அவர் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் தன்னை மேசியாவாக அந்த ஸ்திரீயினிடத்துல வெளிப்படுத்துகிறார். அந்த ஸ்திரீ அதை உணர்ந்து கொண்ட மாத்திரத்திலேயே, வசனம் 28 இவ்விதமாய் சொல்லுகிறது, தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஆண்டவரை குறித்து சொல்லுகிறார். அதை கேட்டு ரட்சிக்கப்பட்டவர்கள் அநேகர், அந்த ஊரார் ரட்சிக்கப்பட்டாங்க. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால், இவர்தான் மெய்யான மேசியா என்று அறிந்த மாத்திரத்திலேயே அவள் தன்னுடைய குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள் போகிறார். தண்ணி எடுக்க வந்தவங்க அந்த காரியத்துக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம உணர்ந்து கொண்ட மாத்திரத்திலேயே அவங்க போய் ஊருக்குள்ள சொல்றாங்க.
நமக்கு இவர்தான் மெய்யான மேசியா என்பதை ஆண்டவர் எவ்வளவோ நாட்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார். சிலருக்கு 5 வருஷமா இருக்கலாம், சிலருக்கு 10 வருஷமா இருக்கலாம், சிலருக்கு 15 வருஷமா இருக்கலாம். ஆனா தெரிந்து கொண்ட மாத்திரத்தில் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த இடத்துல குடத்தை வைத்து விட்டுன்னு வரும்பொழுது நம்மளுடைய சொந்த காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோமா? அதுல மாத்திரம் முழு கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோமா? இல்லை அந்த ப்ரையாரிட்டியை கொஞ்சம் அப்படி வச்சுட்டு ஆண்டவரோட காரியத்துல நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கிறோமா? ஊருக்குள்ள போய் சொல்வது என்பது ஆத்ம பாரத்தோடு அநேகருக்கு அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாய் அவரை குறித்து சொல்லி கொண்டிருக்கிறோமா? இந்த காலை வேளையில சற்றே நாம் சிந்தித்து பார்ப்போம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் 9 அவர் சவுலாய் இருந்து சபைகளை துன்பப்படுத்துகிறதற்கு உத்தரவு வாங்கி கொண்டு போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்திக்கிறார். அப்போஸ்தலர் 9 அப்ப சந்தித்து தன்னை வெளிப்படுத்துகிறார். முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் அப்படின்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று தெரிந்த மாத்திரத்திலேயே 6ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் அப்படின்னு உடனே ஆண்டவருக்கு பார்த்து சவுல் கேட்கிறார், நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தத்தை எல்லாம் ஆண்டவர் அழகா விளக்கி சொல்றாரு. வசனம் 20 விதமாய் சொல்லுகிறது, தாமதமின்றி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்க தொடங்கினார். எப்போ அவருக்கு தெரிஞ்சதோ கொஞ்சம் கூட டிலே பண்ணாம தாமதமின்றி அவர் தன்னுடைய ஊழியத்தை தொடர்கிறார். அவர் கொஞ்சம் கூட அவருடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணவே இல்லை. அது மாத்திரமல்ல, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கர்த்தருக்கென்று அவர் பிரயோஜனப்படுத்தினார். அவர் சொன்ன விதமாக அவர் தான் எபேசியர் 5:16 எழுதுறாரு, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் தான் சொன்னாரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள்னு. ஆனா அவர் அதே மாதிரி வாழ்ந்தார், சொன்ன மாதிரியே அவரும் வாழ்ந்தார். பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்த போதும் கூட என்ன பண்றாரு, ஜெயிலே வந்து துதிக்கிறார், துதித்து பாடுறாரு. அங்க வந்து சிறைச்சாலைக்காரனை வந்து ஆத்தும ரட்சிப்பு பண்ணி அந்த குடும்பத்தையே ஞானஸ்நானத்துக்குள்ள வழி நடத்துறாரு. எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும். அது மாத்திரமல்ல, சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அநேக நிருபங்களை எழுதி சபைகளுக்கு அனுப்புகிறார். சபையில வந்து அவர் சொல்லிட்டு வந்து சபைகளை கட்டுகிறதோடு நிறுத்தாம நிருபங்களை எழுதி எழுதி அனுப்பி அவர்களை அப்படியே ஃபாலோ அப் மினிஸ்ட்ரி மாதிரி திருச்சபைகளுக்கு அனுப்புகிறார். எவ்வளவு பாரம் கொடுத்த நேரத்தை அவர் வந்து ஆண்டவருக்கென்று பிரயோஜனப்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து அந்த கைது செய்யப்பட்டு அதிகாரி முன்பாக நிறுத்தப்பட்ட போது கூட தன்னுடைய சாட்சியை தைரியமாய் சொல்லுகிறார். ஒரு இடத்துல அகரிப்பா ராஜா எப்படியா சொல்லுவார் அப்போஸ்தலர்ல, கொஞ்சம் குறைய நீ என்னையே கிறிஸ்தவனா மாத்திருவ அப்படின்னு. ஸோ அவர் எந்த இடத்துல எந்த சூழ்நிலை கிடைச்சாலும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவதில் ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து அதிலேயே காரியமாய் இருந்திருக்கிறார். ஒரு தடவை கப்பல் ஒரு புயல்ல சிக்கி அப்போஸ்தலர் 28ல ஒரு தீவு பக்கமா கப்பல் ஒதுங்குது, மெலித்தா தீவு என்ற ஒரு தீவுல. அங்கேயும் என்ன பண்றாரு, அந்த தீவினுடைய ராஜா புபிலியுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருடைய தகப்பனார் ஜுரமா இருக்கும் பொழுது அவருக்காக ஜெபம் பண்ணி அவரோட வியாதியை சுத்தமாக்குகிறார். வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, இதை பார்த்து நிறைய பேர் அவரிடத்துல வந்து குணமாக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, குணமாயிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவதில் அவர் காரியமாயிருந்தார். அதுதான் அவருடைய பிரதானமான காரியமாயிருந்தது. அவர் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டார். இப்போ நம்ம வேதத்திலிருந்து பார்த்தோம், ஒரு மிஷினரிமாருடைய காரியத்தை நம்ம பார்ப்போம். இந்த தாயார் ஏமி கார்மைக்கேல். இந்த தாயார் அயர்லாந்து தேசத்தார். 1895ஆம் வருடம் இந்தியாவுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட 55 வருஷம் இந்தியாவில் ஊழியம் பண்ணி இங்கே தான் மரிச்சு போனாங்க. இந்த தாயார் விசேஷமாக அவங்களோட ஊழியம் என்னவா இருந்ததுன்னா, தென்னிந்தியாவில் கோயில்களில் அர்ப்பணிக்கப்படும் சிறுமிகளை அவங்க மீட்டெடுத்தாங்க. தேவதாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான வீடு கொடுத்து, கல்வி கொடுத்து, கிறிஸ்துவ சத்தியத்தை சொல்லி அவர்களை வழி நடத்தினார்கள். இந்த ஃபெலோஷிப், இந்த ஊழியத்துக்கு பேர் டோனாவூர் ஃபெலோஷிப் என்று சொல்லுவாங்க. இந்த தாயாருடைய சூழ்நிலை சாதகமா இல்லை, அநேக கடினமான சூழ்நிலை. பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டவர் முதலாவது. அது மாத்திரம் இல்லை, பெண்கள் ஊழியத்திற்கு அநேக எதிர்ப்புகள் அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா, மத ரீதியா நல்ல அழுத்தத்தை கொடுத்திருக்காங்க. இவ்வளவு சூழ்நிலைகள் மத்தியிலும் அவங்க இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இப்படியா இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு விபத்து நேரிட்டது. இந்த விபத்தின் நிமித்தம் கிட்டத்தட்ட 20 வருஷம் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அந்த 20 வருஷமும் அவங்க சோர்ந்து போகவே இல்லை. ஜெபத்துல தன்னுடைய நேரத்தை செலவு பண்ணாங்க. அது மாத்திரமல்ல, உலகமெங்கும் இருக்கிற ஊழியர்களை உற்சாகப்படுத்தும்படியாய் கிட்டத்தட்ட 30 புத்தகங்களை அவங்க எழுதி வெளியிட்டிருக்காங்க. அநேக கருத்துக்களை இந்த சகோதரி சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று, when we cannot do what we used to do, God gives us something else to do அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு காரியம் செய்ய முடியாம தடையா இருக்கும் பொழுது வேற ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மளை செய்ய வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, நாமும் இந்த காலை வேளையில இந்த திருஷ்டாந்தமாய் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் மூலமாய் அவருக்கென்று, கர்த்தருக்கென்று கொடுக்கப்பட்ட காலத்தை பிரயோஜனப்படுத்துவோம். நம்மளுடைய முயற்சிகளை கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில் ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.
உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். ஒரு போதும் மறவேனையா இயேசுவே, உம் கிருபை போதுமையா, எனக்கு உம் கிருபை போதுமையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். என் வாழ்க்கை பாதையிலே எத்தனையோ துயரங்கள் தோல்விகளும் வந்ததையா ஏசையா, தோல்விகளும் வந்ததையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். என் மேலே அன்பு வைத்தீர், உள்ளத்தில் பாசம் வைத்தீர், கண்ணீரை துடைத்தீரையா, எந்தன் துன்பமெல்லாம் தீர்த்தீரையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன்.
பாடல்கள் பாடிடுவேன், வாயார புகழ்ந்திடுவேன். உம்மை எங்கும் சொல்வேனையா, உம்மை எங்கும் சொல்வேனையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன். ஒரு போதும் மறவேனையா, இயேசுவே உம் கிருபை போதுமையா, எனக்கு உம் கிருபை போதுமையா. உம்மையே பாடுகிறேன், உள்ளமெல்லாம் மகிழ்கின்றேன்.